ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஸ்ரீ. எல்லாம் எப்படி இருக்கீங்க? டே 2 கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்றைக்கி சின்ன ஒரு மோட்டிவேஷன் தான். அது என்னென்னா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், படிக்க முடியலை, படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் படிக்க முடியலை, இந்த எண்ணமெல்லாம் எனக்குள்ளேயும் இருந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ போட்டுட்டு படிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, புதுசாக ஆரம்பிக்கிறேன். 4 பேர் கூட சேர்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணி ஒரு விஷயம் செய்யும்போது, நான் தனியாக பண்ணும்போது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன்னா, 4 பேர் கூட சேர்ந்து பண்ணும்போது 4-5 விஷயங்களை வந்து தகவலை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த காரணத்துக்காகத்தான் கிடைக்கிற நேரத்தில் ஒரு 10 மினிட்ஸ் கிடைக்கிது அப்படின்னா ஒரு திருக்குறள் அதிகாரத்தை படிக்கலாம், அல்லது சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். ஏன்னா ஃபுல்லாக இலக்கணமாக தான் வருது. அதனால் ஒரு டாபிக் முடிக்கிறதுக்கு புரிஞ்சு படிக்கிறதுனால கால் மணி நேரம்ன்றதே அதிகம். சின்ன சின்ன டாப்பிக்காக எடுத்து படிங்க. நிறைய நேரம் 1 ஹவர் அந்த மாதிரி கிடைக்கும்போது பெரிய டாபிக், இப்போ வந்து உவேசா அந்த மாதிரி புதுசாக படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தலைவர்களை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃப்க்கு இருக்க பிரச்சனை என்னென்னா, இப்போ வந்து குழந்தைங்களுக்கு ஒரு சரியான நேரத்துக்கு உணவு கொடுக்கணும், சரியான நேரத்துக்கு சமைக்கணும், சரியான நேரத்துக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிக்கணும்னு நினைக்கிற நம்ம சரியான நேரத்தில் படிக்கணும் அப்படின்ற ஒரு பிளானை வந்து நம்ம மறந்துடுறோம். அதுவும் தோல்விக்கு ஒரு முதல் காரணம். சப்போஸ் நம்மளுக்கே உடம்பு சரியில்லைனாலும் வீட்டு வேலையும் பார்த்துட்டு குழந்தைகளையும் பார்த்துட்டு நம்மளும் நம்மளை பார்த்துக்கிடுவோம். அதே மாதிரி தான் படிப்புன்றது. இப்போ நம்ம எப்படி குழந்தைகளுக்கு சரியான நேரத்தில் உணவு கொடுக்கணும், ஒரு குழந்தைக்கு ஒரு ஃபீவர்னால் கரெக்டாக அந்த 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை டானிக்கை கொடுக்கணுன்ற ஒரு விஷயம் எப்படி நம்ம அது ஒரு செட் பண்ணாலும் பண்ணாட்டியும் அது கரெக்டாக நடக்கும், நம்ம மைண்டுக்கு வரும். அதே மாதிரி தான் நம்ம படிக்கிறதுக்கு நேரத்தை ஒதுக்கணும். ஒதுக்கி ஒரு 1 வீக் நம்ம ஃபாலோ பண்ணோன்னா அடுத்து 8வது நாள் நம்மளே அறியாமல் அந்த டயத்தில் நம்ம அதை ஃபாலோ பண்ண முடியும், அது வந்துடும். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து மனசு சொல்கிறத கேட்குறோம். இப்போ காலையில் எந்திரி அப்படின்னு சொல்லி நம்ம மூளை சொல்லும், ஆனால் மனசு சொல்லும் கொஞ்ச நேரம் தூங்கலாமே அப்படின்னு சொல்லும். ஆனால் மூளை எந்திரின்னும். அப்படிங்கும்போது நம்ம உடம்பு வந்து மூளையாக மனசாண்டா நம்ம வந்து மனசு சொல்கிறத தான் கேட்கும். ஏன்னா அதுதானே சொகுசாக இருந்து பழக்கி விட்டுருச்சு. அதனால அது சொல்கிறதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். மனசு சொல்கிறத விட்டுட்டு மூளை சொல்கிறதையும் கேட்க ஆரம்பிக்கணும். ஏன்னா மனசுன்றது ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் மூளைன்றது நம்மளுக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு எது தேவை தேவையில்லை அப்படின்னு இருக்கும். சப்போஸ் படிக்கும்போது சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும், குழப்பம் வரும், சோம்பேறித்தனமாக இருக்கும். அதுக்கு முக்கியமாக அதிகமாக தண்ணி எடுத்துக்கோங்க. உடம்பை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கும், மூளையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதிக நேரம் படிக்கிறோன்ற எண்ணமே வராது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் படித்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வாக் போங்க, நல்லா தூங்குங்க. அது நல்லா தூங்குங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், படிக்கிற விஷயத்தும் ஸ்டோர் ஆகும். அடுத்த ஒரு பதிவில் இன்னும் சில டிப்ஸ்களோட நான் உங்கள் ஸ்ரீ. Thank you.